அப்போ வெந்தய கஞ்சி ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும் வெந்தய கஞ்சி அவசியம் எடுத்தாக வேண்டும். காலையிலையோ மாலையிலையோ குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுங்களேன். இன்றைக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஏன் வயிற்று வலிக்குது, மென்சஸ் பீரியடில் வந்து பொண்ணுங்க அவ்வளோ கஷ்டப்படுறாங்களே, ஏன் வெந்தய கஞ்சி கொடுக்கறத நிறுத்திட்டாங்க. ட்ரை காஃப் இருக்குது, காரணம் உடம்பு சூடு பித்தத்தினால உங்களுக்கு தொண்டை வறண்டு போயிடும், இருமல் வந்துடும். அதாவது சொல்லுவாங்க அந்த க்ரானிக்காக இருக்குது எனக்கு இந்த இருமல், அதிமதுரம் ஒரே ஒரு டீஸ்பூன் போட்டு கொடுத்து பாருங்கள், அடுத்தது பிரேக் போட்ட கார் நிற்கிற மாதிரி அப்படியே இந்த இருமல் நிற்கும். அதிமதுரம் தொடர்ந்து யார் சாப்பிட்டு வராங்களோ அவங்களுக்கு எய்ட்ஸ் நோயே குணமாகும்னு சொல்லிட்டு ஓலைச்சுவடி சொல்லுது. அதிமதுரத்தை ஒரு டீஸ்பூன் யாரெல்லாம் எடுத்துகிட்டு வராங்களோ அவங்களுக்கு எய்ட்ஸே குணமாகுது அப்படின்னா கேன்சர் எவ்வளோ பேலன்ஸ் இருக்கும், தீராத வியாதிகள் எவ்வளோ இது பேலன்ஸில் இருக்கும். அதுதான் மிக முக்கியமான ஒன்று. சதாவரி லேகியம் யாரெல்லாம் எடுக்கிறார்களோ அவங்களுக்கு கபம் பேலன்ஸில் இருக்கும், வாதம் பேலன்ஸில் இருக்கும், பித்தம் சூப்பராக, அதாவது பித்தம் உடம்புக்கு எவ்வளோ முக்கியம், அதோட குவாலிட்டி ப்ளஸ் பேலன்ஸ் கொடுக்கக்கூடியது சதாவரி லேகியம். நல்லா அழகாக ஃப்ரெஷ்ஷாக இருக்க கொத்தமல்லியை ஒரு கைப்பிடி போட்டு நல்லா மிக்சியில் போட்டு ஒரு டம்ளர் எடுத்து வச்சுக்கோங்க. ஃபில்டர் பண்ணி கொஞ்சமாக லைட்டாக ஒரு லெமன், ஒரு பத்து பதினஞ்சு சொட்டு லெமன், கொஞ்சோண்டு ஒரு ஒரு சிட்டிகை ரெண்டு சிட்டிகை இந்து உப்பு, இதை மட்டும் எடுத்து பாருங்கள். ஃபேட்டி லிவர் காணாமல் போயிடும். Cosmo health நேயர்களுக்கு அன்பான வணக்கம். நான் உங்கள் mayan senthil kumar. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு பதிவுன்னு தான் சொல்லணும். வாதம், பித்தம், கபம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு உடம்புல வந்து பார்த்திங்கன்னா எலக்ட்ரான் நியூட்ரான் பேஸில் இருக்கக்கூடிய அத்தனை உறுப்புகளுக்கும் அத்தனை செல்களுக்கும் அத்தனை உயிர் ஆற்றல்களுக்கும் உயிர் இயல் ஆற்றல்களுக்கும் ரொம்ப பொருந்தமான விஷயம். இது யாருக்கெல்லாம் பேலன்ஸாக இருக்கோ அவங்க சூப்பராக ஜாலியாக எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் போய்கிட்டே இருப்பாங்க. ஸோ பித்தம் அதிகமானால் பிரச்சனைக்கு இன்றைக்கி இருக்கக்கூடிய அத்தனை பேருமே நல்லா தூங்குறதில்ல, சரியான சாப்பாடு சாப்பிட்றதில்ல, நேரத்துக்கு திங்க் பண்ணுறதில்ல. அதாவது திங்க் பண்ணுறதுக்கு கூட நேரம் இருக்குது. எப்போ நல்லா தூங்கிட்டு இருக்கும்போது திங்க் பண்ணாங்க நல்லா தூக்கம் இருக்காது. இதுதான் ஆட்டோஜெனட்டிக் அப்படிம்பாங்க. என்னென்னா நம்ம நம்ம நிறுத்தியிருப்போம், தூங்கியிருப்போம், ஆனால் ப்ரெஷர்லேயும் ஸ்ட்ரெஸ்லேயும் அது ஆட்டோமேட்டிக்காக ரீவைண்ட் ஆகிட்டே இருக்கும். இங்கே தான் ஆன்சைட்டியும் ஸ்ட்ரெஸ்ஸும் உருவாகுது. உடல் சூடு தான் அத்தனை பிரச்சனைகளுக்கும் காரணம். அப்போ பித்தம் வந்து அதிகமாக இருந்தால் வாதம் பித்தம்ல வந்து கூட பேலன்ஸ் ஆகிடலாம். ஆனால் இந்த பித்தம் இருக்குது பார்த்தீங்களா, அது மட்டும் பார்த்தீங்கன்னாக்கா நமக்கு வந்து பார்த்திங்கன்னா முத்தத்தில் இருக்கக்கூடிய ஓட்டை மாதிரி வீட்டில் இருக்கக்கூடிய விஷயம், அது மிகப்பெரிய விஷயத்தை கொண்டு வந்து நிறுத்திடும் வியாதிகளுக்கு. அப்போது வாதம், பித்தம், கபம், அதுக்கு சூப்பரான விஷயம். கபத்துக்கு ஓகே, வாதத்துக்கு ஈஸியாக சரி பண்ணிடலாம். ஆனால் பித்தத்தை மட்டும் அவ்வளோ சீக்கிரத்தில் டைல்யூட் பண்ணி அதை பேலன்ஸ் பண்ணி பண்ணவே முடியாது. ஆக மொத்தத்தில் நம்ம ஒரு நல்ல ஒரு மெடிடேஷனும் ஒரு மெடிக்கேஷனும் எடுத்தாலே போதுமான விஷயம். முதல் சாந்தப்படுத்த வேண்டும். தீயாய் இருந்து கொண்டிருக்கும் எண்ணம் அதை வந்து ஆஃப் பண்ணிட்டோம்னாலே போதுமான விஷயம். இதுதான் முதல் வேலை. நம்ம மனசில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளையும் சஞ்சலங்களையும் பேலன்ஸ் பண்ணிட்டோம்னாலே போதும், பித்தம் தானாக ஆட்டோமேட்டிக்காக சிம்முக்கு போயிடும், மீன்ஸ் லோக்கு போயிடும், கரெக்டான பேலன்ஸுக்கு போயிடும், அதிகப்படியாக இருக்காது. அத்தனை வியாதிக்கும் இந்த ஒரு பித்தம் ரைஸ், பித்தம் எனக்கு ரைஸ் ஆகிடுச்சு, வாந்தி வருது, மயக்கம் வருது, டென்ஷனாக இருக்குது, கேஸ்ட்ரிக் ஆகுது, செரிமான பிரச்சனை இருக்குது, எனக்கு வாந்தி வாந்தியாக வருது, அடிக்கடி கிரிட்டினஸ் வருது, உடல் சோர்வாக இருக்குது, உடல் பலவீனமாக இருக்குது, எனக்கு தூக்கமே வரலை, லைட்டாக உடம்பை தொட்டாலே வலிக்குது, இதெல்லாம் பித்தம் ரைஸ் ஆகிருக்கும் பொழுது அதை குறைக்கணும், மீன்ஸ் பேலன்ஸ் பண்ணணும். ஸோ வெந்தய கஞ்சி நல்லா கேட்டுக்கோங்க. யாரெல்லாம் வெந்தய கஞ்சி எடுக்கிறாங்களோ, வெந்தய கஞ்சி அந்த காலத்தில் வாரத்துக்கு ரெண்டு தடவை மூணு தடவை கொடுப்பாங்க வீட்டில். இன்னைக்கு கொடுக்குறாங்களா? இல்லை. வெந்தயம் தான் நான் சாப்பாட்டில் போடுறேனே, குழம்புல போடுறேன், அது கொஞ்சமாக. ஆனால் அழகாக வெந்தய கஞ்சி அப்படின்னு போட்டால் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா யூடியூப்லேயே அவ்வளோ பேர் சூப்பர் சூப்பராக வெரைட்டி வெரைட்டியாக சொல்கிறாங்க. அப்போ வெந்தய கஞ்சி ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும் வெந்தய கஞ்சி அவசியம் எடுத்தாக வேண்டும். காலையிலையோ மாலையிலையோ குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுங்களேன். இன்றைக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஏன் வயிற்று வலிக்குது, மென்சஸ் பீரியடில் வந்து பொண்ணுங்க அவ்வளோ கஷ்டப்படுறாங்களே, ஏன் வெந்தய கஞ்சி கொடுக்கறத நிறுத்திட்டாங்க. வெந்தய கஞ்சி எடுக்கிறவங்களுக்கு இந்த பிரச்சனையே இருக்காது, ஃபைப்ராசிஸ்ட் இருக்காது, அந்த கர்ப்பப்பை சுருங்காது. அவங்க அவ்வளோ அழகாக ஒரு கல கல்யாணத்துக்கு முடித்த பிறகு நல்ல ஒரு குழந்தைய எந்த பிரச்சனையும் இல்லாமல் எடுத்தப்போ எடுப்பாங்க. இந்த வெந்தய கஞ்சி வாரத்துக்கு இருமுறை லைஃப் லாங் எடுத்துகிட்டு வந்துட்டு இருந்தாங்கனாக்கா அவங்களுக்கு பிரச்சனையே இருக்காது. ஏன்னா வாதம், பித்தம், கபம், அந்த பித்தம் பேலன்ஸில் இருக்கும் இந்த வெந்தயம். வெந்த அயம், அதாவது வெந்து வேக வச்சு அயன் அயன் சத்தை கொடுக்குதுன்னா இது உடம்புக்கு மிக முக்கியமான ஒன்று. வெந்த அயம், அதாவது வெந்த அயம்ங்கிறது ரொம்ப முக்கியம். நேச்சுரலாகவே பாருங்களேன், கடவுள் நீங்கள் புடம் போட்டு மிகப்பெரிய அளவில் நீங்கள் வந்து ஒரு ஒரு அயனை மீன்ஸ் ஒரு இரும்பை புடம் போட்டு மருந்தாக மாற்றுறதுக்கு பெரிய ப்ராசஸ். அது நேச்சுரலாக கொடுத்தாரு பார்த்தீங்களா. வெந்தயம் மிஸ் பண்ணலாமா? சாதாரணமாக அஞ்சரை பெட்டில் இருக்கக்கூடிய விஷயம். ஸோ அதனால் மிஸ் பண்ணாதீங்க. ஸோ இந்த வெந்தய கஞ்சி அவசியம் ரெண்டு பேருமே எடுக்கலாம். லேடிஸ்க்கு வெந்தய கஞ்சி இந்த மாதிரி யூட்ரஸ்க்கு யூஸ் ஆகுது, ஜென்ஸுக்கு ஸ்பெர்ம் கவுண்ட் இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும். யாராவது நம்புவீங்களா? ஏன்னா உடம்பை பேலன்ஸ் பண்ணி கொடுக்குது. இதுதான் உங்களை வந்து லாக் பண்ணுற விஷயம். ஸோ இது ஜென்ஸுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த கருமுட்டை அவங்களுக்கு, விதை முட்டை உங்களுக்கு. ஸோ ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயந்தான் இந்த வெந்தய கஞ்சி, அதனால் மிஸ் பண்ணக்கூடாது. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா மிக முக்கியமாக பித்தத்தை பேலன்ஸ் பண்ணுவதற்கான விஷயம் என்னென்னு கேட்டிங்கனாக்கா அதிமதுரம். அதிமதுரம்ங்கிறது பாருங்கள், மதுரம்னாலே ஒரு அழகான வார்த்தை, அழகாக இனிப்புன்னு சொல்லுவாங்க. ரொம்ப இனிப்பெல்லாம் இருக்காது, ஆனால் உடலுக்கு தேவையான சர்க்கரை, உடலுக்கு தேவையான அக்கறை, இது எதுவுமே இந்த அதிமதுரம் கொடுக்கும். ட்ரை காஃப் இருக்குது, காரணம் உடம்பு சூடு பித்தத்தினால உங்களுக்கு தொண்டை வறண்டு போயிடும், இருமல் வந்துடும். அதாவது சொல்லுவாங்க, அந்த க்ரானிக்காக இருக்குது எனக்கு இந்த இருமல், அதிமதுரம் ஒரே ஒரு டீஸ்பூன் போட்டு கொடுத்து பாருங்கள், அடுத்தது பிரேக் போட்ட கார் நிற்கிற மாதிரி அப்படியே இருமல் நிற்கும், தும்மல் நிற்கும், குரட்டை நிற்கும். அதிமதுரத்தை யாரும் மிஸ் பண்ணாதீங்க. அதிமதுரம் மாதிரி ஒரு பெரிய ஒரு ஒரு பெரிய மகத்துவமான மெடிசன் எதுவுமே கிடையாது. ஏன்னா அதிமதுரம் இருக்குது பார்த்தீங்களா, அதிமதுரம் தொடர்ந்து யார் சாப்பிட்டு வராங்களோ அவங்களுக்கு எய்ட்ஸ் நோயே குணமாகும்னு சொல்லிட்டு ஓலைச்சுவடி சொல்லுது. அதிமதுரத்தை ஒரு டீஸ்பூன் யாரெல்லாம் எடுத்துகிட்டு வராங்களோ அவங்களுக்கு எய்ட்ஸே குணமாகுது அப்படின்னா கேன்சர் எவ்வளோ பேலன்ஸ் இருக்கும், தீராத வியாதிகள் எவ்வளோ இது பேலன்ஸில் இருக்கும். அதுதான் மிக முக்கியமான ஒன்று. ஸோ இந்த அதிமதுரம் உங்களுடைய பித்தத்தை பேலன்ஸ் பண்ணும். பித்தத்தை மட்டும் இல்லை, மொத்தத்தையும் பேலன்ஸ் பண்ணி கொடுக்கும். வாதம், பித்தம், கபம், உச்சி முதல் பாதம் வரை இருக்கிறத மொத்தத்தையும் சரி பண்ணக்கூடியது அதிமதுரம். இப்போ பாருங்கள், வெந்தய கஞ்சி அவசியம், அதிமதுரம் ரொம்ப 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 முக்கியமான விஷயம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா அதோட இன்னொரு முக்கியமான ஒரு மூலிகை இருக்குது, அதான் வந்து சதாவரி. இன்றைக்கி லேகியமாகவே கிடைக்கிது சதாவரி லேகியம். முன்னெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா அதை எடுத்து சாப்பிட்றதுக்கு, அரைக்கிறதுக்கு, பொடி பண்ணுறதுக்கு அலுப்புப்படுவாங்க. இன்றைக்கி அரைச்சி பக்குவப்படுத்தி நெய்யில் அழகாக எடுத்து அது லேகியமாக மாற்றி இன்றைக்கி சித்தா ஸ்டோரில் கிடைக்கிது, நாட்டு மருந்து கிடைக்கிது. சதாவரி லேகியம் நைட்டு சாப்பிட்ட பிறகு ஒரே ஒரு டீஸ்பூன் கொஞ்சோண்டு வெந்நீர் லைட்டாக ஹாட் வாட்டரை குடிச்சிக்கோங்க, அவ்வளோதான். ஏன்னா லேகியமாக இருக்கிறதுனால, அதில் நெய் இருக்கிறதுனால மட்டும் டைல்யூட் பண்ணுறதுக்கு. ஆக மொத்தத்தில் சதாவரி லேகியம் யாரெல்லாம் எடுக்கிறார்களோ அவங்களுக்கு கபம் பேலன்ஸில் இருக்கும், வாதம் பேலன்ஸில் இருக்கும், பித்தம் சூப்பராக, அதாவது பித்தம் உடம்புக்கு எவ்வளோ முக்கியம், அதோட குவாலிட்டி ப்ளஸ் பேலன்ஸ் கொடுக்கக்கூடியது சதாவரி லேகியம். ஸோ நரம்பு, நாடி, தசை, தசை நாறுகள் ப்ளஸ் நம்மளுடைய இரத்த ஓட்டம், இது வந்து சதாவரி லேகியம். அதான் சொல்லுவாங்க, சதா உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராமல் சதா உங்களை வந்து பிரச்சனை கொடுத்துட்டு இருக்கு பார்த்தீங்களா, அதை வந்து அப்பப்போ இருக்கக்கூடிய ஒரு பெரிய ஒரு யூனிட்டாக, மிகப்பெரிய ஒரு சக்தியாக உங்களுடைய மெட்டபாலிசத்தை இன்க்ரீஸ் பண்ணக்கூடிய, நல்லா இன்க்ரீஸ் பண்ணக்கூடிய ஒரு விஷயம்தான் இந்த சதாவரி. அப்போ பாருங்கள், சதாவரி லேகியம் உங்களுக்கு பித்தத்தை பேலன்ஸ் பண்ணுது, ஆக சுறுசுறுப்பாக இருக்க உதவுது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா நாளைக்கு பண்ணிக்கலாம் நாளைக்கு பண்ணிக்கலாம்னு ஒரு சோம்பேறி இருக்குது பார்த்தீங்களா, அது இருக்காது. ஏன்னா ரத்த ஓட்டம் நல்லாயிருக்கும், உங்களுக்கு பேலன்ஸ் பண்ணக்கூடிய அந்த ஐம்புலங்களும் நல்லா இருக்கும், சுறுசுறுப்பாக இருப்பீங்க, ஐஸ் நல்லா இருக்கும், சிந்தனை திறன் அதிகமாக இருக்கும் சதாவரி லேகியம். ஆக சதாவரி லேகியம், அதிமதுரம், வெந்தயம் இந்த முக்கியமானது. இது வந்து பார்த்திங்கன்னா பவுடர்ஸாக எடுத்துக்கக்கூடிய விஷயம், கஞ்சா எடுத்துக்கக்கூடிய விஷயம் அப்படியே சொல்லியிருக்கேன். இதெல்லாம் தாண்டி காலையில் ஏந்திரிச்சோடனே குடிக்கக்கூடிய ஒரு ஜூஸ், அதான் கொத்தமல்லி. நல்லா அழகாக ஃப்ரெஷ்ஷாக கொத்தமல்லியை ஒரு கைப்பிடி போட்டு நல்லா மிக்சியில் போட்டு ஒரு டம்ளர் எடுத்து வச்சுக்கோங்க. ஃபில்டர் பண்ணி கொஞ்சமாக லைட்டாக ஒரு லெமன், ஒரு பத்து பதினஞ்சு சொட்டு லெமன், கொஞ்சோண்டு ஒரு ஒரு சிட்டிகை ரெண்டு சிட்டிகை இந்து உப்பு, இதை மட்டும் எடுத்து பாருங்கள். ஃபேட்டி லிவர் காணாமல் போயிடும், உங்களுக்கு பித்தம் பேலன்ஸில் இருக்கும், பித்தத்தை உடச்சி மோஷனில் கொண்டு போய் விட்டுடும். ஆக மொத்தத்தில் உங்களுக்கு கேல்பிளாடர் ஸ்டோன் வரவே வராது, இருந்தாலும் கரைஞ்சிரும். ஆக அவ்வளோ அழகாக பித்தத்தை பித்தப்பையையும் பேலன்ஸ் பண்ணக்கூடிய சக்தி எதில் இருக்குன்னா சாதாரணமாக இருக்கக்கூடிய கொத்தமல்லி. சாதாரணமாக நான் சொன்னதே முதல் தப்பு. கொத்தமல்லியே வந்து பார்த்திங்கன்னா மல்லி என்பதே எல்லா வகையான சக்திகளையும், உங்களுக்கு வியாதியில் மல்லு கட்டிகிட்டு இருப்பீங்க பார்த்தீங்களா, அந்த மல்லு கட்டியிருக்க விஷயத்தை தூக்கி போட்டுட்டு மல்லிகைப்பூ மாதிரி ஒரு வாழ்க்கையும் மல்லிகைப்பூ மாதிரி ஒரு ஆர்கன் கிடைக்கணும்னாக்கா இந்த பித்தப்பை, இந்த பித்தப்பை வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். இதையெல்லாம் எப்போது உடல் சூடு அதிகமாகிறதுக்கு காரணம் பித்தம் ரைஸ் ஆகுது, அது அதிகமாகுது, அது வந்து குவாலிட்டி இல்லாமல் இருக்குது, வெளியேறாமல் உள்ளே கிடந்து உங்களுக்கு வெப்பத்தை உருவாக்குது.
ஸோ அதுக்கு அடுத்தது என்ன விளைவு? Fatty liver. அடுத்த விளைவு பெரிய வயிற்று வலி, தீராத வயிற்று வலி, எடுக்கத்தாலும் வாந்தி, சாப்பிடவே பிடிக்காம போகுது, சாப்பாடை பார்த்தாலே எனக்கு ஒமட்டல் வருது. உங்களுக்கு பிடிச்ச சாப்பாடு தான், ஆனால் அதை பார்த்தா உங்களுக்கு ஒமட்டல் வரும். ஒமட்டல் வரும்போது பிதட்டல் வரும். பிதட்டல் வந்துச்சுனாக்கா உங்களுக்கு வயிறு ஏதோ பிரட்டுதுன்னு சொல்லிகிட்டே இருப்பீங்க, வயிறு பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்கும். ஆக இது இருந்தாலே போதுமான விஷயந்தான், உங்களுக்கு உடல் உடலாக இருக்கும். அப்போ அனல் இருந்துச்சுனாக்கா என்னாகும்? அங்கே கருகிய நிலை இருக்கும். ஒரு வீட்டில் நம்ம வந்து பாத்திரம் வைக்கிறோம், அதை கருகிடுச்சுன்னா அந்த வீட்டில் ஸ்மெல்லு தாங்க முடியாது இல்லையா? கருகிற நாத்தம் வருதுப்பா. ஒரு வீடு கருகிற விஷயம் அடிக்கடி இருந்துச்சுன்னா அந்த வீடு வாடிவிடும். நம்ம வீடு உள்ளார உயிர் வாழ்கிற கூட்டுக்குள்ளார அடிக்கடி கருகல் இருந்துச்சுனாக்கா உயிர் உயிர் கூட்டுக்குள்ளே அது வந்து உடல் வாடிவிடும். அப்போ இதெல்லாம் வாடிவிட்டால் உயிர் தானாக ஓடிவிடும். அப்போ எவ்வளோ அல்பாயுசு நம்ம ஏன் கொண்டு வந்துக்கணும்? இயற்கையாக நம்ம கொடுக்குற, இயற்கையாக அன்னை நம்ம கொடுக்கக்கூடிய இந்த மூலிகைகள் அஞ்சரை பெட்டியில் அழகாக இருக்கும் பொழுது நம்ம ஏன் நம்மளோட அழகான வாழ்க்கையை கெடுத்துக்கொள்ள வேண்டும்? அதனால தான் சொன்னாங்க சித்தர்கள், இயற்கைக்கு மிஞ்சிய மருந்து எதுவுமே கிடையாது. அதனால தயங்க வேண்டாம். ஒவ்வொரு விஷயத்துலையும் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா பசங்களாக இருக்கட்டும், குழந்தைங்களா இருக்கட்டும், யூட்ரஸ் பிரச்சனை இருக்கிறவங்க எதாராக இருக்கட்டும் நல்லா இருக்கணும்னாக்கா இதை மட்டும் ஃபாலோ பண்ணாலே போதும். பித்தம் கண்டிப்பாக பேலன்ஸில் இருக்கும், இருக்க வேண்டும். நல்ல விஷயத்தை மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.